உந்தன் சித்தம் போல் நடத்தும் என் பிதாவே, என் இயேசுவே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு பெண்கள் தினம். உலகமெல்லாம் பெண்களை பாராட்டுகிற ஒரு நாள். உண்மையிலே அவருடைய வாழ்வுக்கு நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர்கள் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய தேசத்திற்கும் நம்முடைய சபைக்கும் அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக நாம் அவர்களுக்கு நன்றி சொல்வோம். இந்த பெண்கள் தினத்தில் இன்றைக்கு யாரை குறித்து செய்தி கொடுக்கலாம் என்று யோசித்த பொழுது என்னுடைய மனதிலே நாசரேத் நங்கை என்று சொல்லப்பட்ட மரியாளை குறித்து சிந்திப்பது நமக்கு நல்லது. இன்றைக்கு உலகமெல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் ஆராதிப்பதற்கு காரணம் அந்த ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆஸ்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி பாராட்டு பெற்ற அந்த மரியாளை பற்றி நாம் சிந்திப்பது நமக்கு நல்லது. மரியாளை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் ஆவியானவர் இன்றைக்கு இந்த அம்மாவை குறித்து சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. மரியாளை குறித்து வாசித்து பார்க்கும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 26 முதல் 50 வசனங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அநேக நல்ல பண்புகளை பற்றி வாசித்து பார்க்கிறோம். குறிப்பாக இங்கே வாசித்து பார்க்கும் பொழுது தாவீதின் வம்சத்தனாய் யோசேப்பு என்கிற நாமமுள்ள புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த ஒரு கன்னிகை இடத்திற்கு தேவனால் அனுப்பப்பட்டான். அந்த கன்னிகையின் பெயர் மரியாள். ஒரு நல்ல கவனிச்சு பாருங்க, ஆண்டவர் யார் வீட்டுக்கு வருவாருன்னா பரிசுத்தமான உண்மையான கற்புள்ள கன்னிகை இருக்கிற ஒரு பெண் இருந்த வீட்டிற்கு தேவன் தம்முடைய தூதன் அனுப்புகிறார். வேதம் நமக்கு சொல்கிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆண்டவர் சொன்னார், நான் பரிசுத்தரானபடினால நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. புதிய ஏற்பாட்டு சபைக்கு பவுல் சொல்றாரு, உங்களை நான் கற்புள்ள கன்னிகைக்கு ஒப்பிட்டு நான் சொல்கிறேன் என்று சொல்கிறார். கன்னிகை, கற்பு, தூய்மை, பரிசுத்தம் யாருடைய வாழ்க்கையில தேவன் வருவார்? வேதம் நமக்கு சொல், இருதயத்தில் சுத்தமுள்ள பாக்கியவான்கள் அவள் தேவனை தரிசிப்பார்கள். முழு உலகத்திலையும் பெண்களுக்குள்ளே தேவனுடைய திட்டம் யாருடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்றால் பரிசுத்தமாக இருக்கிற பெண்களுடைய வாழ்க்கையில தான் அந்த பரிசுத்தர் செயலாற்ற முடியும். ஆகவே அந்த தூதன் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்த பொழுது அவள் ஒரு கன்னிகை என்பதை கண்டு வேதம் சொல்கிற, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடைய கூட இருக்க. தூதன் மூன்று காரியங்களை சொல்றார். நம்பர் 1, கிருபை பெற்றவளே நீ வாழ்க. நம்பர் 2, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு. மூன்றாவது, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்ட. மூன்று விதமான வார்த்தை. கிருபை பெற்றவள், ஆண்டவரிடத்தில் தயவு பெற்று கிருபை பெற்றிருந்தால் நீங்கள் தலைமுறைக்கும் கிருபையை கொண்டு செல்ல முடியும். அன்றைக்கு பவுல் தீமோத்தேயுவை பற்றி சொல்றார், எப்பா உனக்குள்ள இருக்கிற அந்த மாயம் பெற்ற விசுவாசம் முந்தி உன் பாட்டி இடத்துல உன் தாயிடத்திலிருந்து காணப்பட்ட அந்த மாயம் பெற்ற விசுவாசம், அந்த கிருபை இறக்கம் அது உனக்குள்ள இருக்குது.
இந்த மரியாளை பற்றி வாசித்து பார்க்கும்போது ஒரு புதிய சரித்திரம் படைக்க போகிறாங்க. புதிய சரித்திரம் படைப்பதற்கு அந்த தேவன் சொன்ன ஒரு வார்த்தை, தேவதூதன் சொன்ன வார்த்தை, கிருபை பெற்றவளே வாழ்க. இன்றைக்கு நமக்கு தேவன்கிட்ட கிருபை பெற்றுக்கிறோமா? ரெண்டாவது, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. என்னைக்கு நம்ம கூட ஆண்ட இருக்கிறத நாம் அனுபவிக்கணும், நம்ம குடும்பம் அனுபவிக்கணும், நம்முடைய தலைமுறையை அனுபவிக்கணும். அருமையான பெண்களே, அருமையான தாய்மார்களே, அருமையான தகப்பன்மார்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கூட இல்லைன்னா நம்ம ஒன்றுமே இல்லை, நம்ம ஜீரோ தான். ஒரு தெய்வ மனுஷன் சொன்னார், நாம் எல்லாம் ஒரு ஜீரோவாக தான் இருக்கிறோம், ஆனால் ஹீரோவாக மாறணும்னா அவர் நமக்குள்ளே வரணும். எப்போ வருவார்னா, ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த ஹீரோ நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது ஜீரோவாகி நம்முடைய லைஃபு ஒரு ஹீரோவாக மாறுன்னு சொல்கிறாரு. இந்த மரியாவுடைய வாழ்க்கையில் தேவன் ஜீரோவாக இருந்தவங்களை ஹீரோவாக மாற்றுறதுக்கு பிரயாசப்படுறார். மூன்றாவது, ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள். உலகத்தில் தோணின எல்லா பெண்களுக்குள்ளேயும் இந்த மரியாள் ஆசீர்வதிக்கப்பட்ட காரணம்னா அவங்களுடைய அர்ப்பணம். என் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி ஆண்டவருக்குன்னு ஒப்பு கொடுத்தாங்களே. எப்படி ஒப்பு கொடுத்தாங்கன்னா, அந்த நாட்களில் அங்கே தேவன் சொன்ன வார்த்தையப்பா, நீ ஒரு கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவ அப்படின்றாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் இது எப்படி ஆகும், நான் இது வரைக்கும் புருஷனை அறியனே அப்படி சொன்னப்போ தூதன் சொன்ன ஒரு வார்த்தை, பரிசுத்த ஆவியான ஒரு மேலே வருவார், உன்னதமானவருடைய நிழல் உன் மேலே வந்து இருக்கும், நீ பரிசுத்த ஆவினால கற்பம் தரிப்ப அப்படின்னோடனே, அப்படி அந்த மரியாள் வாழ்ந்த காலத்துல ஒரு கன்னிகை திருமணத்துக்கு முன்னே கருவுற்றிருப்பாளே ஆனால் அவமானம். சட்டப்படி அவள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும், பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். ஆனால் அவள் புகழை பெறுவதற்கு, இரட்சகரை பெற்றெடுப்பதற்கு முன்பதாக ஒரு அவமானத்தை சகிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனால் கிரயம் கொடுத்தார்கள். கிரயம் கொடுத்தனால என் ஆண்டவருக்கு அடிமை, அவருடைய சித்தம் என் வாழ்க்கையில் ஆக்கடன் ஒப்பு கொடுத்தாங்க. அப்படி ஒப்பு கொடுத்த போது கர்த்தர் அவரை பயன்படுத்தி அந்த அம்மா மூலமாக ரட்சகர் வருவதற்கு காரணமாக இருந்தார். அருமையான பெண்களே, நிகழ்ச்சியை கவனிக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த ரட்சகராக இயேசு உங்கள் வாழ்க்கையில் வரும்போது, அவரை ஏற்றுக்கொண்ட போது, அவருக்காக வாழும் போது, அவருக்காக ஊழியம் செய்யும் போது, அர்ப்பணிக்கும் போது அநேக நிந்தைகள் வரலாம், அவமானங்கள் வரலாம், மற்றவங்களை பரியாசம் பண்ணலாம், கல்லெறிவது போல சொல்லால் உங்களை எறியலாம். ஆனால் ஆண்டவருக்காக பாடுகளை சகிப்பி ஆனால் நிச்சயமாகவே தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு பங்காளியாக மாறுவீங்க. மரியாள் சொன்ன வார்த்தையை, ஆண்டவருக்கு அடிமை, அவருடைய சித்தம் என் மேலே இருக்கட்டும், வல்லமையுடையவர் மகிமையான காரியங்களை செய்யட்டும்னு சொல்லி அர்ப்பணிச்சாங்க. அந்த அர்ப்பணிப்பை கண்டு அந்த அம்மாவை கர்த்தர் பயன்படுத்தினாங்க. இன்றைக்கு இந்த மகளிர் தினத்தில் நாமும் கிரயம் கொடுப்போம். கிரயம் கொடுத்து கர்த்தருக்காக வாழ்வோம், நல்ல பலனை காண்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நல்ல சுகம், நல்ல பலன், நல்ல கிருபைகளை கொடுத்து நீங்களும் மரியாளை போல ஆசிரமம் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. May God bless you.
உந்தன் சித்தம் போல் நடத்தும் கர்த்தாவே நீர் நித்தம் என்னை, எந்தன் சித்தம் போல வேண்டாம் என் பிதாவே என் இயேசுவே.